ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நண்பர் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
கிறிஸ்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
கிறிஸ்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். நம்முடைய ஆண்டவர் மிக அழகாக அருமையாக சொல்லியிருக்கிறார். கிறிஸ்து நம்மிலே அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இயேசு பாடுபட்டதினால, இயேசு அவமானப்பட்டதினால, இயேசு காயப்பட்டதினால அவருடைய அன்பை நமக்கு விளங்க பண்ணினார். நம்முடைய அன்பு கூர்ந்ததை சொல்லிக் கொடுத்தார். அதே போல நீங்களும் அவரிடத்தில் அன்பு கூறுங்கள். உங்களுடைய அன்பும் அப்படிப்பட்டதாய் இருக்கட்டும். ஜனங்கள் உங்களை தேடி வருகிறார்கள், நாடி வருகிறார்களே, ஏன் தெரியுமா? கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள் அவர்கள் காண்கிறார்கள். அநேகருடைய வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிற ஒரு காரியம், ஆரம்பத்தில் கிறிஸ்துவின் அன்பை காண்பிக்கிறவர்கள் போக போக உலக இடுப்புக்கு, உலக ஆசா பாசங்களுக்கு, உலக காரியங்களுக்கு அவர்கள் தங்களை விற்று போடுகிறதை பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு நமக்கு தேவையானது கிறிஸ்து நம்மேல் எப்படி அன்பு கூர்ந்தாதோ அப்படியே நாமும் மற்றவரிடத்தில் அன்பு கூறும்படி, அவர்களுக்கு அன்பு செலுத்தும்படி பிரயாசப்பட வேண்டும். நாம் அவர்கள் மேல் அன்பாய் இருக்க வேண்டும். நமக்கு விரோதமாய் காயமகாரம் பண்ணுகிறவர்கள், காலை உயர்த்துகிறவர்கள், நமக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறவர்கள், நமக்கு விரோதமாய் தீமை செய்கிற ஜனங்கள், அவர்களை கிறிஸ்து எப்படி மன்னித்தார் அதே போல நாம் மன்னித்து, அவர் எப்படி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார் அதே போல நாம் அன்பு கூற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இன்று இப்படி நாம் செய்யும் பொழுது என்ன நடக்குமா? நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவின் அன்பு வெளிப்படுமா? கிறிஸ்துவின் அன்பு மலர ஆரம்பிக்குமா? கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ளிருந்து மற்றவர்களுக்கு காண்பிக்க ஆரம்பிக்குமா? அப்படி ஆரம்பிக்கும் பொழுது என்ன சம்பவிக்கும் என்று சொன்னால், நாம் கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டாம். நம் வாழ்க்கையை பார்த்தே அவர்கள் கிறிஸ்துவை புரிந்து கொள்வார்கள், அறிந்து கொள்வார்கள். நாம் மற்றவரிடத்தில் போய் இயேசு நல்லவர் என்று சொல்ல வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற, நாம் ஆண்டவருக்காக செயல்படுகிற காரியங்களை பார்த்தே அவர்கள் கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்வார்கள். இதுதான் அந்த எதேச்சியான உண்மை. இதுதான் நடைமுறையில் ஒரு தற்செயலாய் நடப்பதை போல உண்மை வெளிப்படும். சிலர் நம்ம இடத்துல வந்து சிலர் ஏமாற்றுவதற்காக கேட்பார்கள். அவர்கள் இந்த இடத்துல நம்ம ஏமாறக்கூடாது. ஆனால் உண்மையாய் சிலர் வந்து நம்ம இடத்துல உதவி கேட்பார்கள். அவர்கள் நம்ம இல்லை என்று சொல்லிவிடக்கூடாது. நம்ம இடத்துல உள்ளதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உள்ளதை நீங்கள் உள்ளதை கொடுத்து பாருங்களேன், அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷமே வேற, அதில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியே வேற. அந்த மகிழ்ச்சி நீங்கள் அனுபவித்தாதான் தெரியும். அந்த மகிழ்ச்சி நீங்கள் சந்தோஷமாய் அதை உணர்ந்து கொண்டாதான் தெரியும்.
சில நேரங்களில் நம்ம நினைப்போம், இதில் கூட ஆண்டவர் பிரியப்படுவாரா அப்படின்னு. பிரியப்பட்டிருக்கார். நான் நிறைய என் வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறேன். சில நேரங்களில் ஆண்டவர் நம்ம மேலே பிரியப்படுகிறத நான் பார்த்துருக்கிறேன். ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறது அப்படியே கீழ்ப்படியும் பொழுது அவர் எவ்வளோ மகிழ்ச்சி அடைவார் தெரியுமா? ஒரு மனிதன் நம்ம இடத்துல பசியாக வருகிறார், நமக்கு கையில் இருக்கு, அந்த இருக்கிறத நாம் அந்த மனிதனுக்கு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆண்டவர் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார் தெரியுமா? நமக்கு தெரியாமலே நிறைய பேரை நம்ம காப்பாற்றியிருப்போம். தற்கொலையிலிருந்து, தீமையிலேருந்து, ஆபத்திலிருந்து காப்பாற்றிருப்போம். நீங்கள் இப்போ நான் பேசுகிற இந்த பிரசங்கத்தை நீங்கள் கேட்கும் பொழுதே நீங்களும் யோசிப்பீங்க, ஆமாம், இந்த தருணத்தில் நான் இப்படி ஒரு கொடுத்து நான் ஹெல்ப் பண்ணேனே, அது தெய்வன் சொல்லி தான் நடந்ததோ என்று நீங்கள் நினைப்பீங்க. உண்மை அதுதான். ஆண்டவர் பலத்த பெரிய கிரியைகளை செய்கிறவர். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய காத்திருக்கிறார். கிறிஸ்து உங்களில் அன்பு கூர்ந்து போல் நீங்களும் அன்பு கூற வேண்டும் என்று விரும்புகிறார். அன்பு கூர்ந்து பாருங்கள். அது அன்பு கூறுகிறது என்றால் ஆண் ஆணிடத்திலும் பெண்ணிடத்திலும் அல்ல. இப்போ ஆண் ஆணிடத்தில் அன்பு கூறுங்கள் சொல்லுகிறது பயமாக இருக்கு, ஆண் பெண்ணிடத்தில் அன்பு கூறுங்கள் சொல்லுகிறதும் பயமாக இருக்கு. ஆனால் நீங்கள் உங்களை நேசிப்பதைப் போல பிறரை நேசியுங்கள். இதுதான் உண்மை. நீங்கள் கிறிஸ்து இயேசுவை நேசிப்பதைப் போல பிறரையும் நேசியுங்கள். அப்படி நேசித்து பாருங்கள், ஆச்சரியமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண்பீர்கள். ஆமென், ஆமென்.